Hi friends, welcome to Diya's Lifestyle. Last போட்டிருந்த வீடியோட கண்டினியூஷன் வீடியோ தாங்க இது. Day before Tamil New Year என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸில் போச்சுன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஹவுஸ் க்ளீனிங் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. நான் வந்து அந்த மத்தியானத்துக்குள்ளே எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஈவினிங் இப்போ நாங்கள் போய் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அதுக்கு தேவையான சித்திரக்கனிக்கு தேவையான எது எது வைக்கணும் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலம் மாக்கோலம் போடுவோம். இது வந்து எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தது எனக்கு. ஸோ இது மாக்கோலம் எனக்கு போடலாம் தெரியாது. எங்கள் அத்தை எங்கள் வீட்டில் வந்து பொங்கலுக்கு நாங்கள் போட்டு அந்த இதை பார்த்து பழகுனது தான். இந்த மாதிரி அரிசி பச்சரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து நல்லா மிக்சியில் மீடியம் கன்சிஸ்டன்சி அரைக்கணும். மாவு வந்து நைஸாக அரைக்கணும். அதோட திக்னஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப தண்ணியாகவே ஸ்டார்டிங்கில் அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு திக்காக அரைச்சிட்டு உங்களுக்கு தேவைக்கேற்றாப்புல கோலம் போடுற கணக்கு கரெக்டாக நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணால் போதும். அது கூட இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு முக்கி முக்கி புழிஞ்சு புழிஞ்சு தான் போடணும். இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. கோலம் போடவே சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏதோ ஒன்று போட்டு வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா இல்லைனாலும் ஒன்றும் கமெண்ட்ஸில் சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று நான் போட்டுட்ருக்கேன். பாப்பாவே வச்சுட்டு நான் போட்டுட்டேன். இந்த மாதிரி தாங்க போடணும். ஸோ ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கும் போயிட்டாங்க. நைட் டைம் அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி பூஜை ப்ரிப்பரேஷன்ஸ் அங்கேயே இருக்குன்னு சொல்லி அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் நான் வெளி வேலை முதல்ல முடிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக பயமாக வெளியே போய் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் பயமாக இருக்கும்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு அவங்க இருந்தப்போ சின்ன சின்ன ஷார்ட் எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. வீடியோ முடிச்சுட்டேன். கரெக்டாக அவங்க கிளம்பவும் செஞ்சுட்டாங்க. நான் அப்புறம் கதவு சாத்திட்டு வந்து வீட்டுக்குள்ளே இந்த வீட்டு வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அடுப்பு திட்டும் நான் நல்லா கழுவி இருந்தேன். நல்லா ஐ மீன் தொடச்சிருந்தேன் நல்லா. அதுலேயும் கோலம் போட்டுடலாம். இந்த மாதிரி மாக்கோலம் போடலாம். எப்போவுமே நீங்கள் சாதாரண அந்த கோலப்பொடியில் போடுறதோட இந்த பச்சரிசி மாவு கோலம் வந்து எப்போவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இதோட ஒத்தன்டிக்காக இப்படி தான் இருக்கணும். அதோட எனக்கு ஒரு ப்ரொசீஜரும் ஒரு ஃபார்மாலிட்டிஸும் ஒன்றுமே தெரியாது. பட் அந்த யூடியூப்பு இந்த ஆத்ம ஞானம் மையம் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, மங்கையக்கரசி அவங்களது பார்ப்பேன். அப்புறம் எங்கள் அத்தை சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லி கொடுப்பாங்க, எங்கள் பாட்டி, அந்த மாதிரி எல்லார்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸை வாங்கி எனக்கு தெரிஞ்சு பின்ன நான் பார்ப்பேன். பொங்கலுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்கும். எங்கள் அத்தை வீடு, அதாவது காரைக்குடி, அங்கெல்லாம் ரொம்ப வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து அதை பண்ணி இதை பண்ணி அப்படி பார்ப்பாங்க. அப்போ அதில் அப்படி பார்த்து ஒன்றா கற்றுப்பேன். அவங்க இந்த மாதிரி மாக்கோலம்லாம் நைட்டே போட்டுருவாங்க. நானும் எங்கள் அத்தையும் சேர்ந்தா நைட்டு விடிய விடிய உட்காந்து போடுவோம். இப்போ இப்படி தான் ஓவரால் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அடுப்பெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அந்த மாக்கோலமும் போட்டுட்டேன். முன்னாடி இப்படி இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தோரணம் வாங்கிட்டு வந்திருந்தோம். தோரணம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4 அந்த ஓலை தோரணம் இருக்கு இல்லையா, அந்த தோரணம் வந்து 4 வந்து 30 ரூபா சொன்னாங்க. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், வாங்கணுமா வாங்கணுமான்னு. தியாப்பாட்டையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். தியாப்பா தான் என்னை திட்டினாங்க. எப்பயோ ஒரு நாள் வாங்க போகிறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசனைன்னு சொல்லி திட்டிட்டு நாங்கள் வாங்கிட்டே வந்துட்டோம் ஃபைனலாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவிலை இருக்குல்ல, அது ஒரு கொத்து வாங்கினோம். அது வந்து 20 ருபீஸ். அதே மாதிரி வேப்பம்பூ விற்றாங்க. ஆனால் வேப்பம்பூ 20 ருபீஸ் தான். பட் அது வந்து நம்ம வாங்க தேவையில்லை, இது சீசன் தான். எல்லா இடத்துலையும் வேப்பம்பூ வேப்பிலை அதெல்லாம் நல்லா காய்ச்சி தான் கிடக்கு. அதனால் என் வீட்டுக்கு கீழே கார் பார்க்கிங்கில் ஒரு கொத்து அப்படியே உடச்சிட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்போ அந்த வெளி வேலை வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் சாமி ஜாமான் கழுவி வச்சுருந்தேன். அதில் வந்து குங்குமம் பொட்டு அப்புறம் மஞ்சள் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக அதையும் நம்ம முடிச்சாச்சு. சாமி வேலை எனக்கு எப்போவுமே செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தாலுமே ஆனால் சம்திங் எனக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டியாக ஃபீல் ஆகும். கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், பிடிக்கும் எனக்கு அந்த வேலை பார்க்க மட்டும். அதே மாதிரி தான் ஓயாமல் கோயிலுக்கு போகிறது அந்த வேலையாகவே வச்சுருப்பேன். இப்போ வந்து நம்ம அதே மாதிரி தான் அந்த பொட்டு, குங்கும பொட்டு, அப்புறம் மஞ்சளெல்லாம் அந்த அடுப்பு திட்டுலேயும் வச்சிடணும். இப்படி தான் இருக்கணும். நான் வந்து வியாழக்கிழமை பூ வாங்கிட்டேன். இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறது வந்து சாட்டர்டே. பட் நான் பூ வந்து வியாழக்கிழமையே வாங்கிட்டேன். ஏன்னா பூவெல்லாம் ஓவர் ரேட் ஆயிரும்னு சொல்லி. எனக்கு பூ கட்ட தெரியாது. ஸோ ஆஸ் யூஷுவல் கோர்த்து வச்சுட்டேன். பாப்பாவும் முழிச்சு தான் இருந்தா, அவளை வச்சுக்கிட்டே கோர்த்துட்டேன். பூவெல்லாம் சாமி ஃபோட்டோ எல்லாத்துலேயுமே நான் போட்டுட்டேங்க. எங்கள் இதில் விஷுக்கனி எப்படின்னா, நாங்கள் பூசணிக்காய், முழு வெள்ளை பூசணிக்காய் எல்லாமே நாங்கள் வச்சு தான் கும்பிடுவோம். அதே மாதிரி பாதி கேரளா பாதி தமிழ்நாட்டு கல்ச்சர் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். எப்போவுமே கிருஷ்ணர் சிலை வைப்பேன் நான். ஒரு சிலை எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, பாப்பா உடச்சிட்டா. அதனால் இல்லை, அதனால் அதுக்கு பதிலாக நான் மயில் பீலி வச்சுருக்கேன், அப்போ பீகாக் ஃபெதர்ஸ் வச்சுருக்கேன். ஸோ எங்கள் அம்மா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு கிருஷ்ணன் சிலை. அது வாங்கிட்டு நெக்ஸ்ட் இயரெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெத்தலை பாக்கு, பழம், அப்புறம் தானியங்க, அரிசி, பருப்பு இதெல்லாம் வச்சுக்கணும். நம்மள்ட்ட இருக்கிற நகை, வெள்ளி காசு, பணம், பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், மஞ்சள், குங்குமம் இத்தனையும் வச்சு தாங்க சாமி கும்பிடணும். இப்படி தான் இந்த நாள் போச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.